கிருஷ்ணா. நான் ஜோதி மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கிறேன். எஸ்ஐடிபி குரூப்பில் எனது குழு நண்பர்களை அறிமுகப்படுத்துகிறேன். ஜே ஜே தாம்சன் எனது குழுது பெயர்.
வி பிரியதர்ஷினி.
என்னுடைய பெயர் பி காவ்யா.
என்னுடைய பெயர் எஸ் அக்ஷய். என்னுடைய பெயர் பி இளவரசி.
இப்பொழுது சுற்றுச்சூழல் மாசுபாட்டினால் ஏற்படும் நன்மை தீமைகளை கூறுகிறேன். சுற்றுச்சூழல் இது தொழிற்சாலையில் வரும் புகையினை கட்டுப்படுத்தி பயன்படுத்துவது இது. சுற்றுச்சூழல் பாதிப்பினால் நிலம் மாசுபடுகிறது. சுற்றுச்சூழல் பாதிப்பினால் நீர் அழிந்து போகிறது. எனது குழு நண்பர்கள் ஒவ்வொருவராக அதை பற்றி விரிவாக காண்போம். கிருஷ்ணா. நான் ஜோதி மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கிறேன். எஸ்ஐடிபி குரூப்பில் எனது குழு நண்பர்களை அறிமுகப்படுத்துகிறேன். ஜே ஜே தாம்சன் எனது குழுது பெயர்.
வி பிரியதர்ஷினி.
என்னுடைய பெயர் பி காவ்யா.
என்னுடைய பெயர் எஸ் அக்ஷய். என்னுடைய பெயர் பி இளவரசி.
இப்பொழுது சுற்றுச்சூழல் மாசுபாட்டினால் ஏற்படும் நன்மை தீமைகளை கூறுகிறேன். சுற்றுச்சூழல் இது தொழிற்சாலையில் வரும் புகையினை கட்டுப்படுத்தி பயன்படுத்துவது இது. சுற்றுச்சூழல் பாதிப்பினால் நிலம் மாசுபடுகிறது. சுற்றுச்சூழல் பாதிப்பினால் நீர் அழிந்து போகிறது. எனது குழு நண்பர்கள் ஒவ்வொருவராக அதை பற்றி விரிவாக காண்போம். கிருஷ்ணா. நான் ஜோதி மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கிறேன். எஸ்ஐடிபி குரூப்பில் எனது குழு நண்பர்களை அறிமுகப்படுத்துகிறேன். ஜே ஜே தாம்சன் எனது குழுது பெயர்.
வி பிரியதர்ஷினி.
என்னுடைய பெயர் பி காவ்யா.
என்னுடைய பெயர் எஸ் அக்ஷய். என்னுடைய பெயர் பி இளவரசி.
இப்பொழுது சுற்றுச்சூழல் மாசுபாட்டினால் ஏற்படும் நன்மை தீமைகளை கூறுகிறேன். சுற்றுச்சூழல் இது தொழிற்சாலையில் வரும் புகையினை கட்டுப்படுத்தி பயன்படுத்துவது இது. சுற்றுச்சூழல் பாதிப்பினால் நிலம் மாசுபடுகிறது. சுற்றுச்சூழல் பாதிப்பினால் நீர் அழிந்து போகிறது. எனது குழு நண்பர்கள் ஒவ்வொருவராக அதை பற்றி விரிவாக காண்போம்.
தொழிற்சாலையிலிருந்து வரும் கழிவு நீரை பற்றி நான் பேச வந்திருக்கிறேன். தொழிற்சாலையிலிருந்து வரும் கழிவு நீர் சுத்திகரித்து சொட்டு நீராக பயன்படுகிறது. இது தாவரங்கள் எடுத்துக்கொள்கின்றன.
நான் இப்போது நீர் மாசுபாடை பற்றி பேச வந்துள்ளேன். தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் நீர்னால் அருகில் உள்ள நீர்நிலைகள் கலக்கின்றன. அந்த நீர்நிலைகளை விலங்குகள் உட்கொள்வதால் விலங்குகள் இறக்கின்றன.
நான் காற்று மாசுபாட்டை பற்றி பேச வந்துள்ளேன். தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் தீய புகையால் வளிமண்டலம் பாதிப்படைகிறது. அதனால் நான் இந்த தொழிற்சாலையில் இருந்து தீய புகையை வடிகட்டி வளிமண்டலத்திற்கு தூய்மையான காற்றை அளிக்கிறேன். இந்த காற்றை தாவரங்கள் சுவாசிப்பதன் மூலம் மனிதர்களுக்கு நல்ல காற்றை தருகிறது.
நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு இரைச்சல் மாசுபாடு. இரைச்சலை கட்டுப்படுத்துவதற்காக நாங்கள் மரங்களை வளர்க்க வேண்டும்.
நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு நில மாசுபாடு. தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் கழிவுகளினால் விளைச்சல் நிலங்கள் மாசுபடுகின்றன. தொழிற்சாலை வரும் கழிவுகளால் விளைச்சல் நிலங்கள் மாசுபடுகின்றன. அதை தடுப்பதற்காக கழிவுநீர் சுத்திகரிப்பு மூலம் சொட்டு நீர் பாசனம் பாய்த்து விவசாயத்தை நடத்துகிறோம்.
தொழிற்சாலையிலிருந்து வரும் கழிவுநீர் சுத்திகரிப்பதை பற்றி பேச வந்திருக்கிறேன். தொழிற்சாலையில் வரும் கழிவு நீர் சுத்திகரித்து சொட்டு நீராக வெளியேறுகிறது.
ஏறும் நீரினால் அது வந்து நீர்நிலைகளில் கலக்கிறது. அங்கு வாழும் விலங்குகள் அதை உட்கொள்வதால் விலங்குகள் இறக்கின்றன.
தலைப்பு இரைச்சல் மாசுபாடு. இரைச்சலை கட்டுப்படுத்துவதற்காக மரங்களை வளர்க்க வேண்டும்.
நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு காற்று மாசுபாடு. தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் புகையினால் சுற்றுச்சூழல் பாதிப்படைகிறது. அதை தடுப்பதற்காக சுற்றுச்சூழல் பாதிப்பினை புகையை வெளியேற்றுவோம்.
நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு நில மாசுபாடு. தொழிற்சாலை கழிவுகளிலிருந்து வெளியேறும் கழிவுகளால் நில மாசுபாடு ஏற்படுகின்றன. அதனால் விவசாய நிலங்கள் அழிகின்றன. அதை தடுப்பதற்காக கழிவுநீர் சுத்திகரிப்பின் மூலம் தூய்மையான நீரை பாய்ச்சுவதன் மூலம் விவசாயம் அழிவதை தடுக்கலாம்.